நடிகை வினிதாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். 90ஸ்களின் அழகு தேவதை நடிகை வினிதாவா முகத்தை மூடி தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்க காரணம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அம்சமா அழகா ஒரு பொண்ணை பார்த்தேன் என்று விக்னேஷ் சிவன் எழுதியிருப்பார். இந்த வரிக்கு அழகாக பொருத்தக்கூடியவர் தான் நடிகை வினிதா. கலையான முகம், வெற்றுப்பல் என வினிதாவிடம் எல்லை அழகுதான். வினிதா என்று சொன்னாலே கட்டபொம்மன் படத்தில் சரத்குமாருடன் பிரியா பிரியா ஓ பிரியா பாட்டுக்கு ஆடியதுதான் பலருக்கும் ஞாபகம் வருகிறதா. குறுகிய காலகட்டத்திலே தமிழ் சினிமாவில் நம்பர் 1 நாயகனாக வினிதா ஆவார். அவரே எதிர்பார்க்காத இந்த வெற்றி ஒரு நாள் முடிவுக்கு வந்ததாம். நம்பர் 1 நாயகியான பிறகுதான் தன்னுடைய நடிப்பை விட வினிதாவுக்கு கிளாமர் உடைகள் அதிக முக்கியத்துவம் உள்ளதாம். மேலும் வினிதா நடித்த நிறைய படங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹீரோயின்கள் நடித்திருந்தார்கள். வினிதாவின் வீழ்ச்சிக்கு காரணம் இதுதானா? இந்த நிலையில்தான் திடீரென நடிகை ஒருவர் தவறான தொழில் செய்து கைதானார் என்று செய்தியும் நாளிதழில் வெளிவந்தன. வெளியான போட்டோ நடிகை வினிதா உடையது என்றும் கூறப்படுகிறதாம். ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கும் இந்த விஷயம் பெரிய அதிர்ச்சியாகவும் அமைந்துள்ளதாம். மார்க்கெட் போன வினிதா தன்னுடைய தம்பியை வைத்து படம் தயாரிக்க முயற்சியும் செய்திருக்கிறார். இந்த முயற்சியை தான் பலன் காஸ்டிங் கவுச் மூலம் இந்த போன்ற தொடர்புகள் கிடைத்ததாம். என்னை கைது செய்தி என்ன கைது செய்கிறீங்க, என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய ஆண்களை என்ன செய்ய போகிறீர்கள் என்றும் தைரியமாக கேள்வி கேட்டார் வினிதா. சினிமாவில் ஜெயிப்பதற்கு 90% அழகு இருந்தாலே போதும். ஆனால் 100% முக அழகுடன் ரசிகர்களை கவர்ந்த வினிதா கைதுக்கு பிறகுதான் தன் முகத்தை மூடிக்கொண்டு தலைமறைவாக வாழும் நிலைக்கும் தள்ளப்பட்டு இருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.